வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பொன்வண்டு அய்யனார் கோயில் தாங்க வந்திருக்கிறோம். வைகாசி மாதம் கொடைக்காண்டி வந்திருக்கிறோம். இங்கே வந்து 3 நாள் வந்து நம்ம கொடையை வந்து சிறப்பிக்கலாம்னு வந்திருக்கிறோம். இங்கே வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாள் வந்து இங்கேயே 7 வேளை சாப்பாடு போடுவாங்க. நம்ம இங்கே தங்கி இருந்து இந்த 7 வேளை சாப்பாடு சாப்பிட்டுட்டு நம்ம கொடையை சிறப்பாக நல்லா இருந்து பார்த்துட்டு நம்ம போகலான்னு வந்திருக்கிறோம். இதுக்கிடையில் நம்ம மொட்டை வர போட வேண்டியிருக்கு, மொட்டை நேம்ஸும் வர பண்ண வேண்டியிருக்கு. பண்ணிவிட்டு அப்படி போகலான்னு வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம கார் பார்க்கிங் வந்து நம்ம கோயில் நிர்வாக சார்பாக அமைச்சிருக்காங்க. தற்காலிகமாக கார் பார்க்கிங். நம்ம வந்து கோயிலுக்கு பின்னாடி தான் வந்து கார் பார்க் பண்ண போகிறோம். நம்ம குடும்பத்தார் எல்லாத்தையுமே இங்கே இறக்கி விட்டுட்டு நம்ம கோயிலுக்கு பின்னாடி கொண்டு போய் பார்க் பண்ணுவோம். வாசலில் பார்த்தீங்கன்னா ஆர்ச்சியில் நல்லா தோரணையோடு இருக்குங்க. நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு இருக்கோம், பக்தர்கள்லாம் உள்ளே போயிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இங்கே வந்து கோயில் வருஷத்துலேயே வந்து 2 நாள் தான் அந்த கடைகள்லாம் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த கடைகள் வந்து டெம்பரரி கடைகள், தேங்காய் பழ கடை, மாலை கடை, இதெல்லாம் வந்து டெம்பரரி கடை. வருஷத்தில் 2 நாள் தான் நம்ம இந்த கோயிலை நம்பி வராங்க. அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக நம்ம முதல்ல வெளியே போய் வாங்காமல் இங்கே உங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தலைக்கட்டு வரி, மற்ற சாப்பாடு டோக்கனு, முடிக்காணிக்க, இந்த மாதிரி ரசீதெல்லாம் போடுறதுக்கு வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 7 நாள் சாப்பாடு, 7 வேளை சாப்பாடுக்குள்ள டோக்கன் இது. நீங்கள் ஒரு நாள் சாப்பாடு வாங்கினீங்கன்னா அதுக்கு ஒரு டோக்கனும் வாங்கிக்கலாம். இங்கேயே பால் குடம் டோக்கனும் வாங்கிக்கலாம். குத்துவிளக்கு பூஜைக்கு உள்ள டோக்கனும் வாங்கிக்கலாம். தலைக்கட்டு ரசீதுக்கும் இங்கே டோக்கன் வாங்கிக்கலாம். நண்பர் வந்து நம்ம சின்சியராக உண்டியல் உடச்சிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பீடாக உடச்சிட்டே இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு உண்டியல் உடைக்கிறதுல சுற்றில வச்சு வேகமாக உடைக்கிறதுல இவர் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கொடுக்கலாம். இவருக்கு வந்து அவ்வளோத்துக்குள்ள வேகமாக ஃபாஸ்ட்டாக உடைப்பார். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன பையன்கள் வந்து நிறைய சில்லறைகள் எண்ணிட்டு இருக்காங்க. நல்லா ரொம்ப சின்சியராக சில்லறை எண்ணிட்டு இருக்கான் தம்பி. பார்த்தீங்கன்னா கரெக்டாக கவுண்டிங் பண்ணி பண்ணி போய் போட்டுட்ருக்காங்க. இவங்கெல்லாம் அவங்க அதை பேக் பண்ணி போட்டுட்ருக்காங்க. அதாவது 1 ரூபா 2 ரூபா காயின்ஸ் எல்லாம் பிரித்து கவரில் போட்டு கவுண்டிங் பண்ணி கவுண்டிங் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிற வழியிலேயே ரைட் சைடில் வந்து முடி கணக்கு போடுறதுக்கு இடம் இருக்குது. ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயும் வந்து கோயில் கொடைக்கு நன்கொடையை கொடுத்தவங்கள பேர் லிஸ்ட்டு ஃபுல்லாக அதில் ஏற்றிருக்காங்க. ஏற்றி ஒரு டிஜிட்டல் போர்டு ஏற்றிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ காணிக்கை கொடுத்தீங்களோ, நன்கொடை கொடுத்தீங்களோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் பேரெல்லாம் இருக்கும். நம்ம வந்து கோயில் கொடைக்கு தான் வந்திருக்கிறோம். நம்ம உள்ளே போவோம். பார்த்தீங்கன்னா தோரணையை பார்த்தீங்கன்னா அழகாக நொங்கு, தென்னங்குருத்து இதெல்லாம் வச்சு அழகாக தோரணம் பண்ணியிருக்காங்க. நம்ம அப்படியே உள்ளே கோயிலுக்குள்ளே போவோம்.
காக்கும் சாமி எங்க உயிர் காக்கும் தெய்வம் அந்த மாவுத்து வேலவரே ஐயனாரே.
நம்ம ஐயனார் கோயிலுக்குள்ளே வந்த உடனே வணங்கக்கூடிய தெய்வம் விநாயகர் பெருமாள். விநாயகர் பெருமாள் வணங்கிட்டு இந்த கோயிலுக்கு வந்து பால் குடம் வந்திருக்கு. பால் குடம் வந்தோடனே பாலில் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு அவருக்கு வந்து அருள் வந்துட்டு, அருள் வந்தோடனே ஆடிட்டு இருக்காரு, குறி சொல்லிட்டு இருக்காரு. நம்ம அப்படியே உள்ள கோயிலுக்குள்ள போகலாம். நீங்கள் நினைத்த காரியம் அவ்வளவுமே நடைபெறும், கண்டிப்பாக நடக்கும். நம்ம ஐயனார்கிட்ட வந்து ஒரு நியமசத்தை போட்டு நல்ல ஒரு பக்தியோடு நல்லா வேண்டிக்குவாங்க. வேண்டிட்டு நீங்கள் என்ன வேணாலும் சரிதான், கண்டிப்பாக நடக்கும். நம்ம ஐயனார்கிட்ட நம்ம ஐயனாரை வணங்கிட்டு நம்ம அப்படியே வெளியே ஒரு சுற்றி சுற்றிட்டு அப்படியே போகலாம். வெள்ளை குதிரையில் வேட்டைக்கு போகிற ஐயனார் பார்க்குறதுக்கே ஒரு அழகு, தனி அழகுங்க. அவரோட நாயும் அவர் உட்கார்ந்து போகிற குதிரையும் அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த வேட்டைக்கார ஐயனாரை பார்த்தோன்னே அப்படியே ஒரு மெய் சிலுத்து போகும். அந்த அளவுக்கு ஐயனார் வந்து நல்லா காட்சி தந்துட்டு இருக்காரு.
வீச்சருவா மீச வச்சு பால்வார்க்கும் சாமி எங்க பயிர் காக்கும் தெய்வம் அந்த நாயகரே ஐயனாரே. கூச்சலிட்டு பாய்ச்சலிட்டு கூறிட்டு வர ஐயனாரே.
நம்ம கோயில் கொடைனால தான் இந்த இடத்துல வந்து அவர் எப்பவுமே கோயில் கொடைக்கு வந்து இருக்கிறாரு. இல்லை மற்ற நேரங்களில் வந்து நம்ம இவரை வந்து தொலைபேசியில் தான் அழைக்கிற மாதிரி இருக்கும். ஆசாரி பார்த்தீங்கன்னா கரெக்டாக சென்டர் பார்த்து கரெக்டாக குத்துவார். நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் நம்ம ஆசாரிட்ட குத்துங்க, காது குத்துங்க. காது குத்துற நிகழ்ச்சி பார்த்தாச்சு. நம்ம அப்படியே கோயிலை விட்டு வெளியே போவோம். அப்படி நம்ம குதிரை ஐயனாரையும் பார்த்துட்டு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற இடம் வந்து பொன் மாடனுக்கு ஆடு வந்து கொடுத்துருக்காங்க, காணிக்கை கொடுத்துருக்காங்க. அப்படி பொன் மாடன்கிட்ட வந்து ஒரு தரிசனத்தை போட்டு அப்படி நம்ம வெளியே போவோம். ஊர் மக்கள் சார்பாக இந்த தண்ணி பந்தல் வந்து வச்சுருக்காங்க. இலவச மோர் பந்தல் பொன்னுண்டையனார் கோயிலில் உள்ள இங்கே லோக்கலில் உள்ள ஆட்கள் வந்து சிறப்பாக நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கருப்பட்டி, நல்ல ஃப்ரெஷ்ஷான கருப்பட்டி நம்ம ஊர்க்காரங்க வச்சு விற்றுட்டு இருக்காங்க. நமக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க. நல்ல கருப்பட்டியாக இருக்குது. ஆனால் புது கருப்பட்டி தாங்க, பழைய கருப்பட்டி இல்லை, செல் கருப்பட்டி இருக்குது. அதுக்கப்புறம் சின்ன கருப்பட்டி இருக்குது, பயணி இருக்குது, பனங்கிழங்கு இருக்குது. நீங்கள் நம்ம கோயிலுக்கு வந்தீங்கன்னா நம்ம போகும்போது கண்டிப்பாக இவங்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுங்க கண்டிப்பாக. அப்புறம் நம்ம கோயில் திருவிழாவுக்கு வந்திருக்க ரெடிமேடு கடைகள், தற்காலிக கடைகள் வந்து வடகடை, குலுக்கி சர்பத்து, அதுக்கப்புறம் இளநீ, மோர் பந்தல். இந்த பயணி வந்து அந்த பொண்ணு தான் விற்றுட்ருக்கு. நம்ம வேணுன்னா வாங்கி குடிங்க, நல்லா ஒரிஜினலாக இருக்கும். நம்ம எங்கேயும் ஏமாற வேண்டாம். இப்போ நம்ம கடைகள் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு டாய்ஸு கடைகள் பார்த்தீங்கன்னா வளையல், கம்மல், பொட்டு எல்லாமே இருக்குது. நம்ம திருவிழா முடிச்சுட்டு போகும்போது அப்படி வாங்கிட்டு போகலாம். இந்த பிள்ளைகளுக்கு விளாண்டு பொழுதுபோக்குறதுக்காக நல்லா ஊஞ்சல் வச்சுருக்காங்க. சுட சுட உருளைக்கிழங்கு சிப்ஸு போட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ நல்லா வாங்கி சாப்பிடுங்க. திருவிழாவுக்கு வந்தீங்கன்னா நல்லா வாங்கி சாப்பிட்டு நல்லா நல்லா ஹெல்த்தியாக இருங்க. திருவிழா நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. நம்ம மக்கள் வந்து வந்துட்டு வந்துட்டு காலில் வெளியே தண்ணி ஊற்றிட்டு போகிறாங்க. அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு 3 நாள் வந்து தங்கி இருந்து போகிற மாதிரி வாங்க. அதான் திருவிழாவே நம்ம நல்லா சிறப்பாக இருந்த மாதிரி இருக்கும். கோயில் கொடையில் 7 வேளை சாப்பாட்டில் ஒரு வேளை சாப்பாடை நம்ம வந்து வீடியோ காமிக்க போகிறோம். இது என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா மதிய சாப்பாடு, சாம்பார் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம். நமக்கு என்ன வச்சுருக்காங்கன்னா ஒரு கோஸ் போட்டு வச்சுருக்காங்க, ஒரு உருளைக்கிழங்கு போட்டு வச்சுருக்காங்க, ஒரு அப்பளம் வச்சுருக்காங்க, ஒரு பாயாசம் வச்சுருக்காங்க. நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே பந்தலில் போய் அமரலாம். நம்ம இதுக்கு முன்னால் வந்து கோயிலில் வந்து நம்ம இருந்து தங்கி போகிற இடத்தெல்லாம் நம்ம காமிக்கலை, இப்போ நம்ம காமிக்கிறோம். சாப்பிட்டுட்டு வெளியே போனோன்னா நான் அந்த வீடியோ காமிக்கிறேன். நல்லா வயிறார சாப்பிடுங்க. காசு சாப்பாடை மட்டும் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவையான அளவு சாப்பாடை வாங்குங்க. நிறைய வேஸ்ட்டு பண்ணுறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும்.